மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
இந்நேரத்துக்கு யார் ஃபோன் பண்ணுறது? நாமளே ஒரு வழியாக இப்போ தான் ரூட்டை கண்டுபிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபோன் எடுத்து பேசினா
ஏண்டி பேய்ங்கெல்லாம் உலா வர நேரத்துல இந்த கிழவிக்கு அங்க என்னடி வேலை? எதுக்கு இப்ப போய் அங்க நிக்குது?
என்னைய கேட்டா
அந்த கிழவி வெளியில போகும்போது நீ தாண்டி ஹாலில் உட்காந்துருந்த. ரொம்ப நேரமா டிவி பார்த்துட்டு இருந்தல, செல்லையை நோண்டிட்டு தானே கிடந்த. போகும்போது ஒரு வார்த்தை எதுக்காண்டின்னு உன்கிட்ட சொல்லலையா அப்போ?
என்னைக்கு அது நம்மளை மதித்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு இன்னைக்கு சொல்கிறதுக்கு? அது பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு தான் வேலை செய்யுது. வீட்டில் நம்ம ரெண்டு பேர் இருக்குன்ற ஓர்மையே சுத்தமாக கிடையாது. அப்புறம் இன்னைக்கு சொல்கிறதுக்கு
ஐயோ, இது வேற நேரம் கெட்ட நேரத்துல உறங்காம இப்படி சுத்தி தலைத. பேரங்கார வேற இப்ப வந்தானா டான்ஸ் ஆடுவானே. எங்க பாட்டியை கவனிக்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன கலெக்டர் வேலைன்ட்டு நேரத்துக்கு சோறை கொடுத்து நேரத்துக்கு மாத்திரையை கொடுத்து அவங்கள தூங்க வைக்காம ரெண்டு பேரும் அவங்க வெளியில போனது கூட தெரியாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்டா என்னடி பதில் சொல்றது? நீ கொஞ்சம் போய் கேள, எதுக்காக அந்த கிழவி ரோட்டையே அளந்துட்டு இருக்குன்னு.
எம்மா அது வீட்டுக்குள்ள தானே வளர்த்திட்டு கிடக்கு, அப்புறம் நமக்கு என்னம்மா பிரச்சனை? ரோட்டில் போனால் தான் அண்ணன் கேள்வி கேட்பான்.
அட போட்டி, நீ ஈஸியா சொல்லிட்ட, வீட்டுக்குள்ளதான் காம்பவுண்ட் சோறுக்குள்ளதான் சுத்திட்டு அலையுது. இருந்தாலும் வர்ற அவனுக்கு கண்ணு தெரியுமா? எங்க வயசான பாட்டிய இப்படி வெளியில உலாத்த விட்டுருக்கீங்களே, நேரத்துக்கு அவங்கள போய் படுக்க சொன்னா என்ன? நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஒரு வார்த்தை அவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நம்மளை தாண்டி மடக்குவான். இது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருக்கோம், இதை ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டான். அதான் இது தெனாவட்டு அலையுது.
ஆமாம் ஆமாம், நீ சொன்னதும் மறு பேச்சு பேசாமல் தலையாட்டிட்டு அப்படியே கிளவி கட்டிட்டு உள்ளே போயிடும்ல. அட போம்மா, ஒரு வேளை பேரங்காரன் வந்திருக்க மாட்டானா இருக்கும், அதுக்காண்டி தான் இப்படி வாசலே கதியாக கிடக்குது. அது பேர வராமல் என்னைக்கு உள்ளே போயிருக்கு படுத்திருக்கு, அது அவனுக்கே தெரியதான் செய்யும். இருந்தாலும் அவனுக்கு மனசு கேட்காது, கிளவி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுவான்.
பாட்டி, இதுக்கும் கடமை கழிக்கிறதுக்காண்டியாவது ஒரு வார்த்தை ஒப்புக்கு கேட்டுட்டு வந்துருவான்.
நான் வரல, நீ வேணா போய் கேளு போ, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்க போகிறேன்.
ஏய் ஏய் நில்லுடி, ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியலல, ஒரு வார்த்தை கேட்டுட்டு போவோம் வாயேன். அதுங்காட்டி என்ன தூக்கம் உனக்கு? பகல் ஃபுல்லா தூங்கிட்டே தானே இருக்க.
அப்போ என்ன, எனக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லைன்னு குத்தி கட்டுறியா?
அப்படி இல்லடி, தனியா போய் கேட்க ஒரு மாதிரி இருக்கு. நீ கொஞ்சம் துணைக்கு நின்னா நல்லா இருக்கும்ல, அதுக்காண்டி தான் சொல்றேன். ப்ளீஸ் டி கொஞ்சம் வாயேன்.
ஏம்மா லூஸ் மாதிரி பேசாதம்மா. நம்ம கேட்டதும் சொல்லிட்டு தானே மறு வேலையை பார்க்கும். என்னைக்கு மாதிரி நம்மளை மனசால மதிச்சிருக்கு, இல்லை ஒரு வார்த்தை பேசியிருக்கு? அதுலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நிச்சயமா நமக்கு தெரியக்கூடாதுன்னு அதை பூசி முழுக்க தான் பார்க்குமே வழிய ஆளுக்கு முன்னே வந்து படம் போட்டு வெளிச்சமாக காட்டும், இங்கே பாரு எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்ட்டு.
அதுவும் சரிதான், ஆனா அது மற்ற விஷயத்துலடி. இப்ப பேரங்கார இன்னும் வீட்டுக்கு வரல போல இருக்குல்ல, அதான் அவன் ஃபோன் பண்ணானா என்ன ஏது, எங்க இருக்கான், எப்ப வருவான், ஏதாவது ஒப்புக்காது விசாரிச்சுட்டு வந்துருவான் வா. அப்பதான் நாமளும் இந்த வீட்டுல இருக்கோன்றது அந்த கிழவிக்கு நினப்பு இருக்கும். இல்லைன்னா ரெண்டு பேர் இருக்கானுங்களே, தின்னுட்டு தூங்க போயிட்டானுங்க அவளுங்க பாட்டுக்கு.
இங்க நாம இருக்கோமே, நம்ம பேரங்காரன் இன்னும் வரலையே, அந்த அக்கறை கொஞ்சம் கூட இல்லைன்ட்டு பின்னாடி ஏதாவது குறைப்பாடிட்டு தானே கிடக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் எதுக்கு நமக்கு? வா, ஒரு வார்த்தை உப்பு கதை கேட்டு வந்துட முடியா?
இங்க பாரு, நீ சொல்றன்ற உன் வார்த்தைக்காக தான் மதிப்பு கொடுத்து நான் வரேன். அங்க போனதும் கிளவி ஏதாவது நோஸ் கட் பண்ற மாதிரி பேசிச்சு, அப்புறம் என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டேன். அங்கேயே வச்சு உன்னை ஏதாவது இறங்குறமா சொல்லிட்டு வந்துடுவேன், ஞாபகத்தை வச்சுக்க.
சரி சரி வா, நீ எதுவும் பேச வேண்டாம், என் பக்கத்துல சைலண்டா நில்லு, நானே என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிறேன், சரியா? என்ன கப்பலா கவுந்துட்டு இப்படி கணத்துல கை வச்சு உட்காந்துருக்கிறியா? நீயா என்ன என்ன இந்த நேரத்துல எதிர்பார்க்கலையா? அதான் இப்படி அதிர்ச்சியா நீயான்னு கேக்குறீங்க? பின்ன என்னடி, நீ அப்பமே போய் சாப்பிட்டுட்டு போய் படுந்தேன்னு சொன்ன உன்னை, பிறகு எதுக்கு நீ இங்கனக்குள்ளே எனக்காண்டி காவலுக்காக நிக்கிற? ரொம்ப தான் ஆசை உங்களுக்கு. யார் சொன்னது உங்களுக்கு காவலுக்காக நான் நிக்கிறேன்ட்டு? எனக்கு தூக்கமே வரல, படுத்தா. சரி அதான் கொஞ்ச நேரம் வெளியில வளர்த்துட்டு அப்படியே நீங்க இந்த மரத்தடியில தானே தவ இருக்கியே, அதான் என்ன பண்றீங்கன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்னது தாவா இருக்கனா? ரொம்ப தாண்டி நக்கல் உனக்கு. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா போய் சொல்லி சமாளிக்கிற. சரி சாப்பிட்டியா இல்லையா? ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. அப்பமே அத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க, உங்களுக்கும் சோறு கொண்டு வந்திருக்காங்க, வாங்க சாப்பிடலாம். ம் இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம். எனக்கு என்னன்னு தெரியல, அந்த சாயந்தரம் கோயில பிரசாதம் வெண்பொங்கல் கொடுத்தாங்க பாத்தியா, அதை சாப்பிட்ட நேரத்துல இருந்து எருக்கழிச்சு எருக்கழிச்சு மேல வந்துகிட்டே இருக்கு. ஒரு வண்டி நெய்யை ஊத்திட்டாங்க போல இருக்கு. அதான் இப்ப சாப்பிட்டா வயிறு செட் ஆகாது. ம் இருக்கட்டும் பரவாயில்ல, நான் நாளை காலையில ஒன்றும் சாப்பிட்டுக்கிறேன். நல்லா சூப்பரா போய் சொல்றீங்க மணி. எனக்கு தெரியாது நீங்க யாருன்னு. அண்ணனை பார்க்காம நீங்க நிச்சயமா சாப்பிட மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ரெண்டு நாளா கொலை பட்டியே கிடக்குறீங்க, பச்சை தண்ணி கூட பல்ல படல. இதை இப்படியே விட்டா இது சரிப்படாது. இதுக்கு உடனே ஏதாவது முடிவு கட்டினாதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். டம்ளர் வெண்ணி வேணா நல்லா சூடா வச்சு கொண்டு வரவா? இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இங்க ஏற்கனவே ரொம்ப புழுக்கமா இருக்கு. இதுல வெண்ணி குடிச்சுன்னு வையேன் பேக்காடு தாங்காது, வேத்து வேத்து கொட்டும், சுத்தமா காத்தே இல்ல பாரு வெளியில. எது சொன்னாலும் அதுக்கு கரெக்டா சூப்பரா நச்சு ஒரு பதில வேற சொல்லிடுவீங்க. உங்களுக்கு வாய் சாமர்த்தியம் ரொம்ப அதிகமா இருக்கு மைனி, உங்களை பேசி ஜெயிக்க முடியாது. ஆமா, வந்த நேரத்துல இருந்து நானும் பார்த்துட்டே இருந்தேன், ஏதோ பலமான சிந்தனை ஓடிட்டு இருந்தது போல இருக்கு. நான் என்னத்த பெருசா நினைச்சிட போறேன். இன்னும் ரெண்டு நாளா எனக்கு பிறந்த நாள் வருதுல, போன பிறந்த நாள்ல நடந்த காமெடி தான் நினைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பதான் மைனி கையால நான் அடி வாங்க போனேன் பாத்தியா, அந்த சீன் வந்ததும் என்ன அறியாம சோக கீதை வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீ கரெக்டா அந்த நேரம் தான் வந்திருப்ப போல இருக்கு. ஆமா ஆமா, நான் கரெக்டா அந்த நேரத்துல தான் வந்தேன். சரியா சொன்னீங்க. என்னடி பேச்சுல கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது? இல்ல மைனி, அந்த நாளை மறக்க முடியுமா? நல்ல ஞாபகத்துல இருக்கு, அதைத்தான் சொன்னேன். நீங்க ஏன் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க? எம்மாடி, யாரை வேணாலும் ஏமாத்தலாம், இவளை ஏமாத்த முடியாது. எது பேசினாலும் சரி அதுல இருந்து ஒரு வார்த்தையை எடுத்து நக்கல் அடிக்கிறா. அக்காவே யாரை கூட பிடிச்ச ஆளாச்சே, அவங்க கையில போய் சிக்கினா உங்களை சும்மா விடுவாங்களா? அதானே, அதை இப்ப நினைச்சாலும் கொலை நடுங்குது எனக்கு. ஆ நடுங்க நடுங்க, ஏன் நடுங்காது? அவங்க கிட்ட வாய் சண்டைன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. சும்மாவே வீசி விளாசுவாங்களே, அவங்க கிட்ட போய் சிக்கி அவங்களே அதுவும் நீங்க அடிச்சு. அடி நீ வேறடி, ஏற்கனவே எனக்கு தூக்கமே வரலன்னு நானே புலம்பிட்டு கிடக்கேன். இதுல வேற நீ அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்திட்டு அவங்க கிட்ட மட்டும் நான் சிக்கினேன்னு வையேன், நல்லா கிழி கிழின்னு தோரணமா கிழிச்சு நார் நாரா தொங்க விட்டுருவாங்க டி. ஆமா இல்லையா பின்ன, நீங்க அதுவும் அவங்கள அடிச்சிட்டு அடி வாங்காம தப்பிச்சு வந்தீங்க பாத்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். இதை வேணா எட்டாவது உலக அதிசயமா கின்னஸ் புத்தகத்துல சேர்த்துருவோமா?
இந்த வாய் சொல்றதுக்குன்னா குறைச்சல் இல்லடி, வாயை கொஞ்சம் குறை என்ன, ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கிறேன்னு. என்னைய பார்த்தா உனக்கு என்ன நக்கலாவா இருக்கு? ரொம்ப ஓவரா தான் காலை வாரிட்டு கிடக்குற நீனு. நானும் அப்பவே பிடிச்சு பார்த்துட்டு இருக்கேன். இல்ல மீனி, எனக்கு இப்பவும் அது கண்ணுக்குள்ளே நிக்குது. அவங்க கிட்ட மாட்டி யாரும் சின்ன பண்ணாகாம வெளியில வந்ததே கிடையாது. அதுவும் நீங்க அவங்க கிட்ட கம்பெனி கிட்ட வந்தீங்கல்ல, அடியே விளக்கு மாத்துக்கிட்ட. இப்ப நீ காலை வரியா இல்ல காக்கா பிடிக்கிறியா? ஆமா ஆமா, எனக்கு நீங்க ஒரு கோடி ரூபாய் பணம் தர போறீங்க பாத்தீங்களா, அதான் உங்களை காக்கா பிடிக்கிறேன். ஆட போங்க, நீங்க வேற, நீங்களே மூடாஃப்ல இருக்கீங்களே. சரி, ஏதாவது கொஞ்சம் சொல்லி காமெடி பண்ணி உங்களை சிரிக்க வைக்கலாம்னு பார்த்தா நீங்க என்ன இப்படி கோவத்துல வரைஞ்சு கட்டிட்டு வரீங்க சண்டைக்கு என்கிட்ட. ம், நாமளும் இப்படி உங்ககிட்ட வாயை கிண்டி ஏதாவது இடகடமா சொன்னா கோவத்துல ஏதாவது சொல்லுவாங்க, மனசுக்குள்ள என்ன கிடக்குன்னு பாப்போன்னு பார்த்தா ம் இவங்க ரொம்ப உஷாரா இருக்காங்க, உளறி கொட்டவே மாட்டாங்க. நீ யாரு? என் பெரியம்மாவோட மருமகளாச்சே, வாய் சாமர்த்தியம் உனக்கு மட்டும் இல்லைன்னு வையேன், அவங்க கூட நீ இத்தனை வருஷம் இருந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். உன்னைய பத்தி எனக்கு தெரியாது, அவங்க புத்திசாலித்தனம் கொஞ்சம் கூட உனக்கு இல்லாம போகும். நீ தலைகீழ நின்று தண்ணியை குடிச்சாலும் சரி, என் மனசுக்குள்ள கிடக்கிற விஷயத்த உன்னால கண்டுபிடிக்கவே முடியாது. ம் சரி, இது வேலை கேட்கற மாதிரி தெரியல, வேற எங்கன்னா பிட்ட போட்டு தான் விஷயத்த கறக்கணும். சரி, பேசாம சுந்தரி அக்காட்டே போனை போடுவோம். ஆமா, இந்த சிவா பையன் எங்க? அப்பவே பிடிச்சு பார்க்க ஆளே காங்கல. அவரு ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காரு. ஃப்ரெண்டா? ஆமா, என்னோட ஃப்ரெண்டு ஸ்ரீமதி, உங்களுக்கு தெரியும்ல? அடடே, ஆமா, அந்த முக்கு வீட்ல இருக்குமா அந்த பிள்ளையா? ம், அவளே தான். அவ இங்க தான் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தா. ஆனா என்னன்னு தெரியல, போனும் பண்ணல, ஆளும் காணோம், அட்ரஸையும் காணோம். அதான் விசாரிச்சு வரேன்னு போயிருக்காரு. ஐயோ, ரொம்ப நல்ல பிள்ளையாச்சே. இது மாமா கிட்ட கேட்டா கூட விஷயத்த சொல்லுவாரு டி. அப்ப நீங்க வேணா கேட்டு சொல்றீங்களா அண்ணன்ட்ட? அட கடவுளே, வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறன்றது இதுதான் போல இருக்கே. நம்ம தான் அந்த மனுஷன்ட்ட பேச மாட்டோமே, எப்படி கேக்குறது அவர்கிட்ட? அடச்சி, அவசரப்பட்டு வாயை விட்டோமே, இப்ப எப்படி இவகிட்ட சமாளிக்கிறது? இல்ல இல்ல, நீ உன் ஃப்ரெண்டு தானே, நீ ஏன் ஃபோன் பண்ணி கேளு. எனக்கு தான் சொல்றல, அப்ப தானே நெஞ்செரிச்சலா இருக்குன்ட்டு எனக்கு பேசலாம் முடியாது. ஆஹா, அப்படியா? அப்ப இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? இல்லடி, உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதா? போன்ல பேசினா ரொம்ப நேரம் வளவலா கொலக்கலான்னு பேசிட்டு கிடப்பாரு. ஏற்கனவே இங்க ஒரே நெஞ்செரிச்சலா இருக்கு, உடம்பே அசௌகரியமா இருக்கா, அதான் ரொம்ப நேரம் பேச முடியாதே, அதான் பாக்குறேன். சரி, அப்ப நான் வேணா நாளைக்கு கேட்டு சொல்லவா? ம், இன்னைக்கு பசிக்கு இன்னைக்கு தான் சோறு சாப்பிடணும், நாளைக்கு சாப்பிட முடியாது. சரி விடுங்க, நானே கேட்டுக்கிறேன். எப்பா தலை தப்பிச்சது. இருந்தாலும் ரொம்ப உஷார் மைனி, கரெக்டா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு ஆன்சர் வச்சிருக்கீங்க. சரி மைனி, நீங்க இங்க இருந்து ரெஸ்ட் எடுங்க, நான் போய் அவருக்கு ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன். ஆ, ஆட்டுமா, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். ஐயோ, இப்படி புதிய இடத்துல வந்து சிக்கிக்கிட்டோமே, இது எந்த இடம்னே தெரியல, எங்க போறது எப்படி போறது? ஐயோ, இது எந்த இடமே தெரியலையே. இதுக்கு தான் அட்ரஸ் இல்லாம எங்கேயுமே வரக்கூடாதுன்றது. ஊர் பேர் தெரியாத புதிய இடத்துக்குலாம் வந்தா இப்படிதான் சிக்கி தவிக்கணும். எங்க போறது, எப்படி போறது, யார்கிட்ட போய் விசாரிக்கிறதுன்னு ஒண்ணுமே தெரியலையே. இதுல இந்த ரவுடி பசங்க வேற ரொம்ப டார்ச்சர் பண்றானுங்க. தெரியாதனமா அவனுங்க கிட்ட போய் அட்ரஸ் கேட்க போனது நம்ம தப்பாயிடுச்சு.
டேய், அத நிக்கிறா பாருடா.
ஐயோ, இங்கேயே விரட்டிட்டு வந்துட்டாங்க போல இருக்கே. எங்க போனாலும் விடவே மாட்டானுங்க, பின்னாடியே விரட்டிக்கிட்டு வராங்க. எங்க போறதுனே புரியவே மாட்டேங்குது. இப்போ இங்க உள்ள சவுண்டை கேட்டாலே ரொம்ப பயமா இருக்கு. ஏதோ வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். எங்க போய் சிக்கிக்கிட்டேன்னு தெரியலையே. இப்போ இங்கிருந்து எப்படி தப்பிக்கிறது? அவங்க கிட்ட வேற மாட்டக்கூடாது. என்ன பண்றதுனே புரியல. கடவுளே, யாராவது என்ன வந்து காப்பாற்றக்கூடாதா? காப்பாத்துங்க ப்ளீஸ். யாராவது இருக்கீங்களா? ப்ளீஸ் வந்து காப்பாத்துங்க. ரொம்ப சவுண்டா கத்தவும் பயமா இருக்கு. அவங்க காதுல விழுந்துருச்சுன்னா அவங்க என்ன கண்டுபிடிச்சிருவாங்களே. ப்ளீஸ் யாராவது இருக்கீங்களா? Help me. யாராவது இருந்தா கொஞ்சம் வாங்கலே. ஐயோ போச்சு, இதுதான் நமக்கு கடைசி நாள்னு நினைக்கிறேன். இவங்க கிட்ட மாட்டினா அவ்வளோதான், உசுரோட தப்பிக்கவே முடியாது. போச்சு. இப்போ நான் எவ்வளோ ஆசையோட கனவுகளோட இங்கே வந்தேன், கடைசியில் என் நிலைமை இப்படி ஆகணும். ப்ளீஸ் யாராவது இருக்கீங்களா? காப்பாத்துங்க.
டேய் என்னடா இப்படி கோட்டை விட்டுட்ட?
இல்லை, நான் மட்டும் என்னல பண்றது? பச்சி படியவே மாட்டேங்குதுல, திமிரிட்டுல ஓடுது.
ஓடட்டும் ஓடட்டும் விடு, எங்கே போக போற? ம், கடவுள் நம்ம பக்கம்தான் இருக்காரு.
என்ன அந்த பக்கம் போறா அவ? பயத்துல எங்க ஓடுதுன்னே தெரியாம போறா போல இருக்கே. ஆள் இறவில்லாத பகுதிக்குள்ள ஓடுறா. நீ சொன்னது சரிதான்ல, கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்காருன்ட்டு. நமக்கு தான் இப்ப காத்தடிக்குது. போச்சு, எருமை அவ உசுரோட போகவே முடியாது.
அவளுக்கு உசுறு பயம் ரொம்ப அதிகமாயிட்டு போல, அதான் கண்மண் தெரியாம இப்படி ஓடிட்டு கிடக்குறா. நம்ம விரட்டி அவளை நடுக்காட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவோம், அப்பதான் எந்த தொல்லையும் இருக்காது.
ஆமா, அதுவும் சரிதான். என்ன இது, பாக்கிறதுக்கு ரோடு மாதிரி இருக்கேன்னு இந்த கரைக்கு வந்தா ஆள் நடமாட்டமே சுத்தமா இல்லையே. ஒரு ஈ காக்கா கூட காணுமே. அதுக்கு அங்கேயே நின்றுக்கலாம் போல இருக்கு. அங்க என்னன்னா ஊ ஆன பயங்கரமா சவுண்ட் வந்தது, நமக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அது ஏதோ சுடுகாடு மாதிரி இருந்துச்சு, இது அதோட ரொம்ப மோசமா இருக்கும் போல இருக்கே. கடவுளே, ஆள் அரவம் இல்லாத நடுக்காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு. இங்க பார்த்தா ஒரே கும்முருட்டா இருக்கு. இதுக்குள்ள போனா நிச்சயமா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இவனுங்க வேற விடாம துரத்திக்கிட்டே பின்னாடியே வரானுங்க. எது எப்படியோல இன்னைக்கு நம்ம காட்டுல தான் அடமழை பெய்ய போகுது. அவ எப்படி சுத்தி சுத்தி வந்தாலும் சரி, நம்ம கிட்டதான் வந்து சேரணும், நம்ம காலில் தான் வந்து விழணும்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதான் சரிதான், பார்த்துக்க. நம்ம வீணாக ஓடிக்கிட்டு மூச்சு இறைச்சிக்கிட்டு அப்புறம் ரொம்ப டயர்டாயிடுவோம். அவள் அந்த பக்கமாக போயிட்டு பாதை இல்லாமல் இந்த பக்கம் தான் திரும்பி வருவா. அப்போ நம்ம பார்த்துக்கலாம்.
கேளி, நீ சொல்றது சரிதான்ல. ஆனா அந்த கடைசியில ஒரு ரோடு போகும்ல, இவ அந்த கரைக்கு போயிட்டான்னா பிறகு நம்மளால பிடிக்க முடியாதுல்ல.
இந்த பக்கம் நம்ம விடிய விடிய சுற்றிட்டு அலையிறோம், நமக்கே அந்த பாதை இருட்டில் கண்ணு தெரியாது. இவ எங்கிட்டில் கண்டுபிடிக்க போறா? பார்த்துக்கலாம் விடல.
இந்த கிழவி வேற சும்மாவே கிடக்காது போல இருக்கு, ஒய்யாம ஃபோனை போட்டுக்கிட்டே கிடக்குது. சரி பாவம், அதுவும் நம்ம வீட்டுக்கு நேரத்தோட போகலல்ல, அதான் என்னாச்சோ ஏதாச்சுன்னு பயந்துட்டே கிடக்கும். நம்ம பாதை மாறி வந்துட்டோன்றதை சொன்னோம்னா அதுக்கும் நம்மளை ரெண்டு கிளி கிளிக்கும். சரி வீட்டுக்கு போய் சமாதானம் பண்ணிக்கலாம் லேட் ஆனதுக்குன்னு பார்த்தா விட்டாது போல இருக்கு. சரி ஃபோன் எடுத்து ஒரு வார்த்தை பேசிட்டு வச்சிருவோம், அப்போ தான் சமாதானம் ஆகும். இல்லைன்னா ஃபோனை போட்டுக்கிட்டே கிடக்கும். மணி என்ன ஆகுது, இன்னும் தூங்காமல் வெளியிலே விளாத்திட்டு கிடக்க போல இருக்கே. என்ன தூக்கம் வரலையா?
ஏன் ஏன் நானும் எம்பிட்டு நேரமாக தான் ஃபோன் அடிக்கேன். எடுத்து ஒரு வார்த்தை பேசினாதான் என்ன? ஃபோன் எடுத்து பேச உனக்கு எம்பிட்டு நேரமா? ஒரு அவசரம்னு போட்டால் கூட நீ எடுக்க மாட்ட போல இருக்க. யாராவது ஒரு ஆத்திர அவசரம் உனக்கு போட்டா நீ இப்படி வேலை பேசலையோ இல்லை வண்டியில் வந்துட்டு இருக்க ஜோர்லையோ எடுக்காம இருந்தா அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன்? நீ காரில் தான் வந்துட்டு இருக்க நல்லா தெரியுது. ஓரம் கட்டிட்டு எடுத்து பேசிட்டு பிறகு வரலாம்ல. ஆமா, இப்போ ஓரமா நின்று பேசுறியா இல்லை?
வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு தான் பேசுகிறேன், என்ன விஷயம்னு சொல்லு. தேவையில்லாமல் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கல, அதனால தான் நான் எடுத்து பேசல. அங்கேருந்து வர்றதுக்குள்ள நீ நாற்பது ஃபோன் அடிச்சிட்டேன். உனக்கு எடுத்து பேசி இதோ இங்கே வந்துட்டேன் இங்கே வந்துட்டேன் இங்கே வந்துட்டேன்னு சொல்லி சொல்லியே நேரம் ஆகுது. அதனால தான் வீட்டுக்கு வந்துட்டு பேசலாம்னு நினச்சேன். இது ஒரு தப்பா?
நீ கொஞ்ச நேரம் ஃபோன் எடுக்கலன்னா எனக்கு வயிற்றுல புளிய கரைச்சிட்டு என்னவோ ஏதுன்னு பயம் கொடுக்குதுல்ல. நீ காலில் ஹெட்ஃபோன் தானே போட்டிருக்கேன், பேசிட்டே வண்டி ஓட்டலாம்ல.
பேசிட்டே வண்டி ஓட்டக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா நான் தான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கணும், பரவாயில்லையா?
என் நல்ல வார்த்தையாவே நீ பேசவே மாட்டியா? எடுத்து பேசிட்டு வையேன்.
சரி சரி கவலைப்படாத விடு, நான் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல ரொம்ப லேட் ஆகுது, அதான் இவ்வளோ நேரம் ஏன் ஆச்சு?
நான் என்ன பண்ணுறது, கூகுள் மேப்பில் வீட்டுக்கு மேப் போட்டால் சுடுகாட்டுக்கு வழியை காட்டுது. ஒரு இருபது கிலோமீட்டர் கம்மியாகுதுன்னு பார்த்தா எந்த இடனே தெரியல, வந்து மாட்டிக்கிட்டேன். இப்போ அந்த மேப் போடுற ரூட்டில் தான் நானே வந்துக்கிட்டு இருக்கேன். அதான் புது இடம்னாலும் எங்கே இருக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் நிச்சயமாக வீட்டுக்கு வந்துடுவேன், கவலை மட்டும் படாத.
என்னையா புது இடம்னு சொல்கிறேன், எனக்கு வேற பயம் கொடுக்குற. சரி பார்த்து கவனமா வாயா, நானும் இங்கே இருக்க சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், நீ சாப்பிட்டியா இல்லையா? மாத்திரைலாம் போட்டியா இல்லையா? சித்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அங்கே?
அதெல்லாம் அப்பமே ஆச்சு. நான் சின்ன சொல் கொஞ்சம் செமிக்கட்டுமேனு காம்பவுண்டுக்குள்ள தான் வாக்கிங் மாதிரி போய்கிட்டு இருக்கேன். பயப்படாத என்னை பத்தி, அவளுங்க ரெண்டு பேரும் இங்கே தான் நிற்கிறாளுங்க.
சித்தி கிட்ட தேவையில்லாமல் வாயை கொடுத்து சண்டை போட்டுட்டு இருக்காத. அவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் படுத்தா படுக்கட்டும். நீ என் பேரன் வரல, கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, கவலை இல்லை, நான் மட்டும் தான் புலம்பிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன தூக்க வேண்டி கிடக்குன்னு சொல்லிட்டு கிடக்காத என்ன?
அதெல்லாம் நான் ஒன்றும் அவளுங்களை கண்டுக்கல, அவளுங்களும் என்னை கண்டுக்கல. நீ கவலையே படாத விடு, எந்த பிரச்சனையும் என்னால் வராது. போதுமா?
ஏய் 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 பொண்ணு, பார்த்து பார்த்து.